Hello guys, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் நெய் மிளகாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நெய் மிளகா அப்படின்றது ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த மிளகா வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது பயங்கரமாக நம்ம பியூர் நெய்யோட ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதாவது நம்ம இப்போ ஒரு வீட்டில் ஒரு சமையல் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு மிளகா யூஸ் பண்ணாலே போதும், நெய் மனம் பயங்கரமாக இருக்கும். நாம் வந்து நெய் யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த நெய் மிளகாய் யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இதில் வந்து இந்த மிளகா வந்து நல்ல காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் அதே மாதிரி இந்த புளிக்கூட்டு, அதே மாதிரி இந்த ஊறுகாய் போடுறது, இந்த சில்லி ஊறுகாய், அதுக்கெலாம் பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மிளகா வந்து நம்ம கையில் தொட்டு யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அந்த அளவுக்கு இது காரத்தன்மை இருக்கக்கூடியது. இந்த மிளகா வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ரேரான இதில் இருக்குது. அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம அனுப்ப ஆரம்பிச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகா வந்து குளிர் பிரதேசங்களில் நல்லா வளரும். ஸோ எல்லா ஏரியாவிலையும் மேக்ஸிமம் அது எல்லா மிளகா செடிகள் எங்கெங்கே வளருதோ அது எல்லா இடத்துலையுமே இந்த மிளகாய் வந்து வளரும். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிளகாயில் குறைஞ்சது ஒரு 10 விதை டு 15 விதை இருக்கும். நம்ம வந்து அதை எப்படி பதியம் போடணும் அப்படின்றது நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம். பழத்திலிருந்து அது எப்படி விதை எடுத்து அதை எப்படி ப்ராசஸ் பண்ணி அதை எப்படி நடணும் அப்படின்றது வரைக்கும் A to Z அடுத்த வீடியோ நமக்காக வரப்போகுது.
காய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிளகாய்க்குள்ளே குறைஞ்சது 20 விதை இருக்கும். பாருங்கள் எப்படி விதை இருக்குன்னு. அதை அப்படியே நம்ம போட்டாலே எதுவுமே பண்ண வேணாம், சும்மா மண்ணில் தூவி விட்டுட்டாலே முளைச்சிரும். விதை எடுத்து அனுப்ப மாட்டோம், நம்ம மிளகா பழத்தோடு அப்படியே முழுசாக தான் அனுப்புவோம். ஸோ அப்போ தான் ஒரு நீங்கள் அங்கே போனதும் விதை எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா முழுசாகவே நம்ம அனுப்பிடுவோம். நீங்கள் விதை எடுத்து நீங்கள் பதியம் பண்ணி நாற்று நட்டு அறுவடை பண்ணிக்கிறலாம்.